Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழோட அப்பா வந்து கால் பண்ணுறாங்க. எப்படிம்மா இருக்கேன்னு எல்லாம் சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. தமிழ் வந்து அழுதுகிட்டே அப்பா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தமிழோட அப்பா என்னாச்சு என்ன ஏதுன்னு சொல்லுன்றாங்க. அப்பா என் வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக ஆக போகுது. சேதுக்கும் அதே மாதிரி தாமரைக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நீ கட்டுன பொண்டாட்டி உயிரோடு இருக்கும்போது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாமா, இப்போவே வர அந்த ராஜாங்கத்தோட ஷர்ட்டை பிடிச்சி கேள்வி கேட்குறேன்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அது வேற ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து மாப்பிள்ளை அப்படி பண்ணியிருக்க மாட்டார், மாப்பிள்ளை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு என்னவோ அந்த தாமரை மேலேயும் சாவித்திரி மேலேயும் தான் நம்பிக்கை வந்து இருக்குது, அவங்க தான் இதை செஞ்சுருப்பாங்களோன்னு எனக்கு வந்து தோணுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா உன் கல்யாணத்தப்பவே விஷம் குடிச்சுதான் ஏமாற்றி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், சேது கையால் தாலி கட்டிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஏற்பாடு பண்ணவ இப்படிப்பட்ட ஒரு பொய்யை வந்து சொல்லியிருக்க மாட்டாளா? கண்டிப்பாக சொல்லியிருப்பா. நான் உண்மை என்னன்றதை கண்டுபிடிக்கிறேன், நீ கவலைப்படாமல் இரு தமிழ்னு சொல்லிட்டு அங்கே தமிழோட அப்பா வந்து சொல்கிறாங்க. அப்பா ஒருவேளை இவருக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்த அடுத்த நிமிஷம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உன் அப்பா இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்காது, நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சொல்கிறாங்க. தாமரையை பற்றின உண்மையை தமிழோட அப்பா வந்து தெரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.